குனிய வச்சிட்டியே தலைய குனிய வச்சிட்டியே, தன்மான தமிழ தலைய குனிய வச்சிட்டியே, குடிக்க வச்சிட்டியே மக்களை குடிக்க வச்சிட்டியே, டாஸ்மாக்கு அடிமையாக்கி குடிக்க வச்சிட்டியே. பெண்கள் பாதுகாப்பு அது இன்று கேலி குத்து, இந்த சீர்கேடு எல்லாமே உன்னாலதான். வெட்டுறா குத்துறா கொலைகளும் பண்ணுறா, இங்கு சட்டம் ஒண்ணுங்க இல்லையே உன்னாலதான். உன்னால உன்னால எல்லாமே உன்னால, உன்னால எல்லாமே உன்னாலதான். திமுக எல்லாமே உன்னால, உன்னால எல்லாமே உன்னாலதான்.
உன்னால உன்னால
சர்க்காரிய ஊழல், காற்றாலை ஊழல், டாஸ்மார்க் ஊழல், கனிம வள ஊழல், இது நியாயமா தர்மமா ஆண்டவா? இத மாற்றத்தான் அண்ணாச்சி வந்திருக்காருல்ல. அது வாராரு நயினாரு, நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்த வாராரு. வாராரு வாராரு நயினாரு, நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்த வாராரு.
Hey, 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 hey. Hey, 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 hey.
இழக்க விட்டாயே உரிமையை இழக்க விட்டாயே, கச்சத்தீவு உரிமையத்தான் இழக்க விட்டாயே, தவிக்க விட்டாயே தமிழண்ண தவிக்க விட்டாயே, நம் தொப்புள் கொடி இலங்கை உறவை அழிக்க விட்டாயே. சேமிப்பு கிடங்கு இங்க இல்லாமல் போச்சு, நம் நெல்மணிகள் வீணானது உன்னாலதான்.
திமுக.
அணைகளும் குளங்களும் மேம்படுத்தவில்லை, நம் மழை நீர் வீணானது உன்னாலதான்.
திமுக.
உன்னால உன்னால எல்லாமே உன்னால, உன்னால எல்லாமே உன்னாலதான்.
டிஎம்கே.
உன்னால உன்னால எல்லாமே உன்னால, உன்னால எல்லாமே உன்னாலதான். குடும்ப அரசியல், வெறுப்பு அரசியல், நிர்வாக சீர்கேடு, லஞ்சத்தின் முறைகேடு, இது நியாயமா தர்மமா ஆண்டவா? இத மாற்றத்தான் இங்க வந்திருக்காங்களே நமது அண்ணாமலையும் நம்ம நயினார் ஐயாவும்.
வாராரு நயினாரு,
நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்த
நயினாரு, நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்த வாராரு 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 நயினாரு, நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்த வாராரு.
லைன் ஃபார்ம் பண்ணிக்க.
ரெடி. தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்று சொல்லி தமிழகம் முழுவதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கேடுகெட்ட ஆட்சியினை அப்புறப்படுத்துவேன் என்று சூளுரைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தமிழகத்திலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் துடை தெரிய வேண்டும் என்று சொல்லி தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்று சொல்லி தனது யாத்திரையை துவக்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை வருக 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 என்று பலத்த கரகோஷத்தோடு வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். இந்த அற்புதமான யாத்திரையினுடைய மாநாட்டு திடலுக்கு வருகை புரிந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய அன்பு தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களை பலத்த கரகோஷத்தோடு விழா மேடையிலே வருகை தந்தமைக்கு நன்றி கூறி வரவேற்று நம்முடைய
அதைத் தொடர்ந்து மேடையில் உள்ள தலைவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது. எங்கள் அண்ணன் முன்னாள் மாநில தலைவரும் எக்ஸ் ஐபிஎஸ்மான அண்ணாமலை அவர்கள்தான்.
இந்த இந்த பேரை இந்த பேரை கேட்டா அரங்கம் அதிரும், திமுக காரனுக்கு கால்கள் உதறும், அறிவாலயம் பதறும். எங்களுடைய இளஞ்சிங்கம் கே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களை பேருரை ஆற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
சரி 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 பேசு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய கிணத்துக்கடவு பகுதியில் மிகச் சிறப்பான ஒரு வரலாற்றை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய எல்லா அன்பு சொந்தங்களே, இங்கே இந்த வெற்றிகரமான வரலாற்று திருப்புமுனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது சில கிலோமீட்டர் தொலைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கூட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. தங்கச்சி கனிமொழி அந்த கூட்டத்தில் இருக்கிறாங்க. ஐநூறு ரூபாய் பணமும் ஒரு சீலையும் கொடுத்து மக்களை மிரட்டி தனியார் பள்ளிக்கூடத்தினுடைய பேருந்தை எடுத்துக்கொண்டு
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மதுக்கரை நகர கழகத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் சண்முகராஜன் அவர்கள் அண்ணாமலை அண்ணனுக்கு மரியாதை செய்கின்றார்கள்.
தனியார் பள்ளிக்கூடத்தினுடைய பேருந்துகளை எடுத்துக்கொண்டு அரசு பேருந்துகளை திருப்பிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணி மாநாடு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு கூட்டம் மட்டுமே கோவை மக்களுக்கு ஒரு சாட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எந்த அளவுக்கு மக்களுடைய வரிப்பணத்தை தவறான முறையில பயன்படுத்தி அவங்களுடைய குடும்பத்தினுடைய லாபத்திற்காக இவ்வளவு மக்களுக்கு பள்ளிக்கூடத்தில் ஆரம்பித்து எல்லோருக்கும் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்சியை நீங்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மாநாடு நடக்கணும்னா நேஷனல் ஹைவே ரோட்ல போர் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் விடிய விடிய உங்களுக்காக போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு திருமண மண்டபத்திலே அடைக்க வைக்க அழைத்து வைக்கப்பட்டு உங்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு நண்பர்கள் எல்லாம் உங்களுடைய கையில நீங்கள் சரித்திரத்தை மாத்தி படைக்க போகின்ற அந்த நாளுக்காக நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சரியாக நூறு நாட்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்கும் பொழுது நீங்கள் ஒரு விரல்ல நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த புரட்சி என்பது நிச்சயமாக நல்லவர்களை, தேசிய ஜனநாயக கூட்டணியை, முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, கூட்டணி கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை அங்கே உங்களுக்கு வேலை பார்ப்பதற்காக நீங்கள் அனுப்பி வைப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க ஐயா. ஆரம்பிக்கும் பொழுது எதற்காக நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், கடுமையாக உழைக்கக்கூடிய நடுத்தர மக்கள் நீங்கள் கடுமையா உழைக்கிறீங்க, மாசம் மாசம் கடுமையாக உழைத்து சம்பாதிக்கிறீங்க, அதுல பட்ஜெட் போட்டு வாழ்றீங்க, அரசுக்கு வரி கட்டுறீங்க, அரசுக்கு வருமான வரி கட்டுறீங்க, அரசுக்கு குடிநீர் வரி கட்டுறீங்க, அரசுக்கு சொத்து வரி கட்டுறீங்க, எல்லாத்தையும் கட்டிவிட்டு கூட அரசு உங்களுக்காக வேலை செய்யவில்லை என்கின்ற பெரிய ஏக்கத்தோடு தமிழகத்தினுடைய நடுத்தர மக்கள் நீங்கள் எல்லாம் ஐந்து ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேங்க, மறந்துடாதீங்க. இவ்வளவு தூரம் வந்தாச்சு, நான்கு ஆண்டுகளை பல்லை கடித்துக் கொண்டு பொறுத்து கொண்டு இவ்வளவு தூரம் வந்து விட்டோம். கடைசி நூறு நாட்கள் மட்டும்தான் கடுமையாக உழைத்து, ஒற்றுமையாக உழைத்து அந்த நூறு நாட்கள்ல ஆட்சி மாற்றத்தை இங்கே வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், நம்முடைய தலைவர்கள், பொதுமக்கள் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதற்காகத்தான் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சொந்தங்களே, மேடையில் இருக்கக்கூடிய அற்புதமான தலைவருடைய பெயரை சொல்லி அவர்களுக்கெல்லாம் நான் மரியாதை செய்ய வேண்டும், அவர்களுக்கு நான் செய்ய இருக்கின்றேன். அதற்கு முன்பாக இதையெல்லாம் உங்களுக்கு பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. எப்பவெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்திருக்குதோ அப்பவெல்லாம் கோயம்புத்தூருக்கு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்னு கோவையில குண்டு வெடிப்பு. அது குண்டு வெடிப்பு மட்டுமல்லைங்க ஐயா, நூற்றுக்கணக்கான நபர்கள் மருத்துவமனையில் இருந்தாங்க, கை கால் கண்ணு போச்சு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனிதர்கள் இறந்தார்கள். அது ஒரு பக்கம். இன்னும் நம்முடைய நெஞ்சிலே முல்லை போல் அது தைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அன்னைக்கு அந்த குண்டு வெடிப்பு நடக்காம இருந்தா இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் பத்து நகரத்துல கோயம்புத்தூர் நிச்சயமாக இருந்திருக்கும். அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக எப்பொழுதும் கூட இந்த பகுதியினுடைய மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியும் தலைவர்களும் எப்பொழுதுமே நீங்க மன்னிக்க கூடாது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எந்த அளவுக்கு மின்வெட்டு நடந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. நடுத்தர மக்கள், சிறு குறு நிறுவனம் நடத்துறவங்க, குடும்பத்துல இருந்தா கூட கரண்ட் கிடையாது. ஐந்தாண்டு காலம் நம்ம எல்லாம் மின்வெட்டுல இருட்டுக்குள்ள ஐந்தாண்டு காலம் தங்க வைத்திருந்தார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்தோடனே முதல் பனிஷ்மெண்ட் யாரு கொடுத்தாங்க? நாங்க ஐயா கோயம்புத்தூர் மக்களுக்கு தான் முதல் பனிஷ்மெண்ட் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தாங்க. நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது என்னுடைய கடமை. முதல் பனிஷ்மெண்ட் என்னங்க ஐயா? கோவிட் காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு கோவிட் தடுப்பூசியை மோடி ஐயா கொடுக்கறாங்க. நேரடியா சென்னைக்கு வரும். அங்கிருப்பவர்கள் அதை பிரித்து ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கணும். தமிழகத்திலே மிக குறைவான தடுப்பூசிகள் கொடுக்கப்பட்ட மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம். வேண்டுமென்றே திட்டமிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கோயம்புத்தூர் மக்களுக்கு வேண்டுமென்றே கோவிட் தடுப்பூசிகளை குறைவாக கொடுத்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு, பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு முதலமைச்சர் அங்கிருந்து இங்க வந்தாரு, இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு போனாரு, அடுத்த விமானத்தை பிடிச்சு திரும்ப போயிட்டார். மக்களுக்கு திமுகவினுடைய எச்சரிக்கை, எங்களைய நீங்க ஆட்சி கொண்டு வரலினா கோயம்புத்தூருக்கு எதுவும் செய்ய மாட்டோம் என்கின்ற எச்சரிக்கையை கொடுத்தாங்க. அதையெல்லாம் பல்லை கடித்துக் கொண்டு பொறுமையாக நான்காண்டு காலம் நாம் தாண்டி இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு ஒரு பத்து ரூபா அமைச்சர் யார் என்று உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிரணி மாநாட்டில் அவர் பேசுறார் இன்னைக்கு சாயந்தரம்.
அந்த பத்து ரூபா அமைச்சர் சொல்றாரு, கோயம்புத்தூர்ல பத்துக்கு பத்து ஜெயிக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கு. பத்து ரூபாய் அமைச்சர் அவர்களே, டாஸ்மாக்ல வேணா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஏத்தி ஜெயிக்கலாம். ஆனா தேர்தல் களத்துல மக்களுடைய மனதை தேசிய ஜனநாயக கூட்டணி வென்று விட்டது. கோயம்புத்தூர்ல பத்துக்கு பத்து என்கின்ற உங்களுடைய கனவு எப்பொழுதும் கனவாக மட்டும்தான் இருக்கும். அருமை சொந்தங்களே, எந்த காரணத்திற்கும் கூட இந்த பகுதியில தப்பி தவறியும் கூட திராவிட முன்னேற்ற கழகமோ அவருடைய கூட்டணி கட்சியோ நீங்கள் விட்டுவிடக் கூடாது. கோயம்புத்தூரை நாசம் செய்தவர்கள், கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியவர்கள், கோயம்புத்தூர் மக்களுடைய வளர்ச்சிக்கு எந்த காலகட்டத்திலும் கூட உறுதுணையாக இல்லாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். முதலமைச்சரிலிருந்து கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டன் வரை கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதிராக மட்டும்தான் பாடுபட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன்னாங்க, நாம மறந்துடக்கூடாதுங்க. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அன்பானவர்கள், வேகமா மன்னிச்சு விட்டுருவாங்க, பொழைச்சு போன ஒரு ஓட்டையும் போட்டுருவாங்க. ஆனா இந்த முறை பொழைச்சு போங்கன்னு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஓட்டையும் கூட இந்த பகுதியினுடைய அன்பு சொந்தங்கள் நீங்கள் அளிக்க கூடாது என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளை இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அருமை சொந்தங்களை, இன்னைக்கு இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரணும். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு, அதிமுக அடிமை கட்சி, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சங்கி கட்சி, ரெண்டு பேருமே டெல்லிக்கு அடிமையா இருப்பதற்காக ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறாங்க. இதை தற்கூரி உதயநிதி பேசியிருந்தால் பரவாயில்லை, மனுஷர்லாம். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்ததை விட அவர்களை விட அதிகமாக ஆட்சியில் இருந்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியும் அதனுடைய தலைவர்கள். ஒரு முதலமைச்சர் இந்த வார்த்தையை பேசிய பிறகு அவருக்கு நாம பதில் சொல்லினா தப்பா போயிடும். ஆமாம், என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிமை கட்சி தான். யாருக்கு அடிமை? மக்களுக்கு அடிமை. மக்களை எஜமானராக மதித்து மக்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய கட்சி. தேசிய ஜனநாயக கூட்டணியும் அடிமை கூட்டணி தான். யாருக்குங்க? தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நாங்கள் அடிமை. தமிழ்நாட்டினுடைய மக்கள் எஜமான்களாக அவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கூட்டணியை நீங்கள் அடிமை என்று சொன்னால் அதை பெருமையாக எங்கள் நெஞ்சிலே அணிந்து கொண்டு மக்களுக்காக நூறு நாட்கள் நாங்கள் இங்கே இருப்போம், களத்தில் இருப்போம், ஆட்சி மாற்றம் வரும். முதலமைச்சர் அவங்க அதோடு நிக்கல. இன்னைக்கு ஒரு பெரிய பொய்ய நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்கிட்ட விதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்தியில அதை நிறுத்த போறாங்க. அன்பு சொந்தங்களே, நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா இல்லைங்களா? நீங்க சொல்லுங்க.
ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்களா? இதுவரை எதையும் செய்யல, ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் வாக்குறுதியா கொடுக்காம இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தி இருக்கின்றார். நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக. அன்பு சொந்தங்களே, கடந்த நான்கு ஆண்டுகள்ல மேலே நடப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, இங்கே நடப்பது நமக்கு எதிரான ஒரு ஆட்சி, எதிர்கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சி. யோசிச்சு பாருங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு இந்தியாவில் அதிகமான பணத்தை பாரத பிரதமர் கொடுத்தது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான். உத்தரப்பிரதேசத்தை விட, மகாராஷ்டிராவை விட, ஹரியானாவை விட, பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை விட இந்தியாவில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் அதிக பணத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான். அதனால் இங்க இருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயன்பெறக்கூடிய நம்முடைய அம்மாக்கள், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆட்சி இங்க வந்தா மட்டும்தான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரும் பொழுது இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாள் என்பது நூத்தி ஐம்பது நாள் என்பது நம்ம தாங்க செய்ய முடியும், அவங்க செய்ய முடியாது. அருமை சொந்தங்களே, சமீபத்தில் ஆந்திர பிரதேஷ் போயிருந்தேன் ஒரு வாரத்திற்கு முன்பு. ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் சகோதரர் லோகேஷ் பேசிட்டு இருந்தார். அப்ப லோகேஷை பார்த்து நான் சொன்னேன், பிரதர் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு. அவர் சொன்னார், ஏன் பிரதர் பொறாமைப்படுறீங்க? தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதலீடுகளை டிஆர்பி ராஜா கையெழுத்து போட்டு ட்விட்டர்ல போடுவார், எல்லாம் வந்துட்டாங்க, கடையை திறந்து வச்சிட்டோம், அல்வா விற்கிறோம். அடுத்த நாள் சத்தமே போடாம அந்த கம்பெனி ஆந்திரா கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட நீங்க பணத்தை வாங்கி முதலீடை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று. அதற்கு திரு லோகேஷ் அவர்கள் சொன்னது, பிரதர் மேல மோடி இருக்கார், ஆந்திர பிரதேசை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார், என்ன வேண்டுமோ கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்றார், இந்தியாவிற்கு முன்மாதிரியாக ஆந்திர பிரதேச மாத்தணும்னு சொல்றார். எனக்கு அதையே உங்களுக்கு நாங்கள் உறுதிமொழியாக கொடுக்கின்றோம். நம்முடைய ஆட்சி, நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் வெற்றி பெற்று சட்டப்பேரவையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது மேலே மோடி அவர்களும் கீழே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சட்டமன்றத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டை முதன்மையாக்குவதற்காக நாம் பாடுபடுவோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மருமகன் நல்லா இருக்கணும், ஆடிட்டர் நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் யோசிக்கிறாங்களோ தவிர மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் யோசித்தது கிடையாது. மூன்று நாட்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற டிராமா கம்பெனி இன்னொரு வேலையை செஞ்சாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழு போட்டிருக்கிறாங்க. இதனடா வம்பா போச்சு. பேய் பேய்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு ஜிங்கிஜா போட்டுச்சான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி, ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி திமுக கொடுத்தாங்க. முழுமையாக ஐம்பத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றல. ஐயா நல்லா கேட்டுக்கங்க, நான் படித்தவன், உங்களுக்கு கட்டுப்பட்டவன். உங்ககிட்ட அந்த மேடையில மைக் எடுத்து பொய் சொல்லி கைத்தட்டலுக்காக நாங்க பொய் சொன்னா தப்பா போயிருங்க ஐயா. ஏன்னா நீங்களா நம்பிக்கை வச்சுங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில முன்னாள் அமைச்சர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள், தலைவர்கள் இருக்கின்றார்கள். நீங்களே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி எடுத்து சும்மா டிக்கு போட்டு பாருங்க. ஐம்பத்தி ஒரு டிக்கை தாண்டி உங்களால போக முடியாது. ஐம்பத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி கூட முழுமையா நிறைவேற்றல. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத வாக்குறுதியை நான்கு ஆண்டுகள்ல நான்கரை ஆண்டுகள்ல நிறைவேற்றாத திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழுவினுடைய தலைவி யாருன்னு கேட்டீங்கன்னா இதுலதான் ஆச்சரியம். அந்த குழுவினுடைய தலைவியாக முதலமைச்சர் தன்னுடைய தங்கச்சி கனிமொழியை போட்டிருக்கார். கனிமொழி தான் அந்த குழுவினுடைய தலைவி. உலகத்துல அதிகமா யாரு பொய் சொல்லுவாங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு தேதியில அதிகமா யாரு பொய் சொல்லக்கூடியவங்கன்னா திரு கனிமொழி அவர்கள் தான், திருமதி கனிமொழி தான். ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய கடையை மூடிடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா விதவைகளே இருக்க மாட்டாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு, நாங்க ஆட்சிக்கு வந்தா அது இதுன்னு பொய்யை பேசி பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காதுல ஒருக்கா பூ சுத்திட்டாங்க, இரண்டாவது பூவையும் கொண்டு வந்து சுத்தி விடுவதற்கு நாம் விடக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாருமே ஜெயிக்க கூடாதுங்க ஐயா. நான் எம்எல்ஏன்னு சொல்ல, எம்எல்ஏ கண்டிப்பா நீங்க ஜெயிக்க விட மாட்டீங்க. கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாரையுமே நீங்கள் ஜெயிக்க விடக்கூடாது. அன்பு சொந்தங்களே, இன்னொன்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவில முதன்மை மாவட்டமாக வருவதற்கு எல்லாமே இருக்குங்க ஐயா. இந்தியாவில அதிகப்படியான அதிகப்படியான கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர். ஆயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே இருக்கு. எந்த மாவட்டத்திலையும் இந்தியால ஆயிரத்தி நூறு கல்லூரிகள் கிடையாது. அப்படி என்ன அவ்வளவு இளைஞர்கள் இங்க இருக்கிறாங்க, அவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கணும், அவ்வளவு தொழில் முதலீடை கொண்டு வரணும், நல்ல சாலை கொடுக்கணும், தரமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த மாநகரத்தை உருவாக்கணும். எங்கேயும் எதையும் செய்யாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி கோயம்புத்தூருக்கு பத்துக்கு பத்து அவங்க கனவுல ஜெயிச்சு எப்படி நமக்கு ஒரு நல்ல ஒரு மாநகரத்தை நல்ல ஒரு கிராமத்தை எப்படி கொடுப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்குதுங்க ஐயா. நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்கு. இந்தியாவிற்கே முதன்மையான ஒரு ரோடு இங்க இருக்கு.
நாற்பது கிலோமீட்டர் கான்கிரீட் ரோடு கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, நாற்பது கிலோமீட்டர் கான்கிரீட் ரோடு. இரண்டாயிரத்தி பதினேழுல இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மத்தியில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது இந்த சாலைக்கு மட்டுமே இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு நாற்பது கிலோமீட்டருக்கு ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு உலக தரமிக்க கான்கிரீட் சாலையை போட்டு கொடுத்திருக்கோம். பொள்ளாச்சியிலிருந்து நம்முடைய ஆஞ்சநேயர் கோவில் வாசல்ல இருந்து கொடை ரோடு வரை மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எக்ஸ்பிரஸ் ரோடுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க செய்ய வேண்டியது நிலத்தை பிடிச்சி கொடுக்கணும், நில ஓனர்கிட்ட பேசணும், மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை கொண்டு வந்து ரோடு போகணும். அதை கூட செய்ய முடியாத ஒரு கையால் ஆகாத துப்பு கெட்ட ஒரு ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. கோயம்புத்தூர் விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணணும். முதலமைச்சர் கொடுத்தார். என்ன கொடுத்தாருங்க ஐயா? நீங்க மத்திய அரசுக்கு நிலம் கொடுக்குறீங்க, நிலத்துக்கு மத்தியில ஆறு ஏக்கர் நிலம் கொடுக்காம எப்படிங்க ஐயா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ண முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ணக்கூடாது. விஸ்தாரம் பண்ணிட்டா அது பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் பாராட்டுவார்கள். அதுக்காக லேண்டை கொடுக்கிற மாதிரி கொடுத்து அதுக்கு நடுவுல கொஞ்சம் ஏக்கரை இன்னுமே கோர்ட்ல பஞ்சாயத்து பண்ணி மத்திய அரசு ஆறு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். ஆறு கடிதம். இதுக்கு மேல நம்ம ராணுவத்தை கொண்டு வந்தாங்க ஐயா அந்த பத்து ஏக்கரை பிடிக்கிறது நீங்களே சொல்லுங்க. ஒரு ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் எம்பிக்கள், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கொடுக்க வேண்டிய நிலத்தை கூட உருப்படியா கொடுக்காம ஆறு முறை சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதி எந்த பிரயோஜனமும் கோயம்புத்தூருக்கு செய்யாத ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை தயவு செஞ்சு எங்கேயுமே நீங்க மறந்துடாதீங்க ஐயா. எங்க பார்த்தாலும் குப்பை மேடு, எங்க பார்த்தாலும். நான் ஒரு பட்டியல் சொல்றேன், நீங்க கேட்டுங்க ஐயா. இந்தியாவுல மத்திய அரசு தூய்மை நகரத்தை மார்க் போடுறாங்க. இந்தியாவினுடைய தூய்மை நகரம் இண்டோர். இந்தியாவினுடைய மோசமான தூய்மை நகரம் மதுரை. பத்து லட்சம் பேர்த்துக்கு வசிக்கக்கூடிய நகரத்துல கடைசி இடத்தை இந்தியாவிலே பெற்றிருக்கக்கூடிய நகரம் மதுரை. காரணம், மதுரையை கலெக்ஷன் கமிஷன் ஏஜென்ட்டுக்காக அதை ஒரு குப்பை மேடாக மாட்டியிருக்கின்றார்கள். கோயம்புத்தூர் இந்தியாவினுடைய பட்டியல்ல இருபத்தி எட்டாவது இடம். சென்னை இந்தியாவினுடைய பட்டியல்ல முப்பத்தி மூணாவது இடம். எங்கே பார்த்தாலும் குப்பை குப்பை குப்பை. குப்பை கான்ட்ராக்டுக்கே கமிஷன் எடுத்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. மூன்று லட்சத்துல